ஒரு சிறு பிள்ளை பிறந்தது என்று சொன்னால் அந்த பிள்ளை குழந்தையாக இருக்கும்போது அழகா தான் இருக்கும். அது தவண்டு போய் விளையாடும் போது மிகவும் அழகா தான் இருக்கும். ஆனால் எந்த பெற்றோராவது என்னுடைய பிள்ளை இப்படியே தவழ்ந்துகிட்டே இருக்கணும் என்று சொல்லி நினைப்பார்களா? இல்ல. ஆனால் அந்த பிள்ளை முதிர்ச்சி அடைய வேண்டும் என்று சொன்னால் அது ஒவ்வொரு நிலையையும் தாண்டி வர வேண்டும். என் பிள்ளை தவழுகிற பிள்ளையாக இருக்கிறது என்று சொன்னால் அடுத்து எழுந்து நிற்கிற பிள்ளையாக மாற வேண்டும். அப்படி எழுந்து நிற்கும் பொழுது 2-3 முறை அது கீழே விழ வேண்டியது இருக்கும். நின்றால் மட்டும் பத்தாது, அதன் பிறகு அந்த பிள்ளை நடக்க வேண்டும். அதன் பிறகு அந்த பிள்ளை ஓடி ஆட வேண்டும். இல்லை, என்னுடைய பிள்ளை ஓடி ஆட வேண்டும் என்று சொல்லி பெற்றோர்கள் நினைப்பார்களா? இல்லைன்னா அது குழந்தையாவே படுத்திருந்தா நல்லா சப்பியா அழகா இருக்கு, அது அப்படியே இருக்கட்டும் என்று சொல்லி நினைப்பார்கள். அந்த பிள்ளை வளர வேண்டும் என்று சொல்லிதான் ஒவ்வொரு பெற்றோரும் நினைப்பார்கள். நம்முடைய ஆண்டவர் நம்மை அப்படிதான் எதிர்பார்க்கிறார். நம் பிள்ளையாக குழந்தையாகவே நாம் இருந்து விட வேண்டும் என்று சொல்லி அவர் நினைக்கல. நாம் வளர வேண்டும் என்று சொல்லி எதிர்பார்க்கிறார். நாம் ஆவிக்குரிய முதிர்ச்சியை பெற வேண்டும் என்று சொல்லி எதிர்பார்க்கிறார். அதற்கு ஒரு சில சோதனைகள் வழியாக நாம போக வேண்டியிருக்கும். அந்த சோதனைகளை தாண்டி வரும் பொழுது நாம் ஆவிக்குரிய முதிர்ச்சியை பெற்றவர்களாக நாம் இருப்போம்.